இன்னைக்கு நம்மளோட சேனல்ல உங்களுக்காக நான் என்ன படம் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா, 2023ல இப்ப ரீசெண்டா ரிலீஸ் ஆன no one will save you அப்படிங்கிற ஒரு சூப்பரான சைஃபை மூவியை தான் கொண்டு வந்திருக்கேன். ஆனா இந்த படத்தோட கதை என்னன்னு கேட்டீங்கன்னா, வெளி உலகத்தோட பெருசா எந்த வித தொடர்பும் இல்லாம தனியா காட்டுக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கிற நம்ம ஹீரோயினை தேடி திடீர்னு ஒரு ஏலியன் வருது. அந்த ஏலியன் நம்ம ஹீரோயினை அவங்க கூடவே கூட்டிட்டு போக பாக்குது. சோ அதனால நம்ம ஹீரோயின் எப்படியாவது அந்த ஏலியன் கிட்ட இருந்து தப்பிக்கணும்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்கா. அப்படி போராடினவ அந்த ஏலியன்ஸ் கிட்ட இருந்து தப்பிச்சாலா, எதுக்காக அந்த ஏலியன்ஸ் எல்லாம் நம்ம ஹீரோயினை தேடி வந்திருக்கு அப்படிங்கிற கதையை சொல்ற படம் தான் no one will save you. கண்டிப்பா அந்த படம் வேற லெவல்ல இருக்கும். சோ மிஸ் பண்ணாம இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஆனா இப்ப டைரக்டா வீடியோக்குள்ள போயிடலாமா? பட் அப்படி போறதுக்கு முன்னாடியே மறக்காம இந்த வீடியோக்கு லைக் தட்டி விட்டுருங்க. அப்படியே நம்ம சேனலை சோசியல் மீடியால ஃபாலோ பண்ணுறவங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல கூடிய அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இது உங்கள் தமிழ் ஹாலிவுட் டைம்ஸ். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்லயே பாத்தீங்கன்னா ஆள் நடமாட்டமே இல்லாத காட்டுக்கு நடுவுல உள்ள தனி வீட்டை காட்டுறாங்க. அந்த வீட்டுல தான் நம்ம படத்தோட ஹீரோயின் பிரையன் இருக்கா. இவளுக்குன்னு அம்மா அப்பான்னு யாரும் கிடையாதுங்க. இவ்வளவு பெரிய வீட்டுல தனியா தான் வாழ்ந்துட்டு இருக்கா. அண்ட் இன்னொன்னு, நம்ம ஹீரோயின் செம்ம இன்ட்ரோவர்ட்டுங்க. ஒருத்தர்கிட்ட போயிட்டு பேசுறதுக்கு அவ்வளவு தயங்குவா, ரொம்ப பதட்டப்படுவா. அதை தாண்டி இவளுக்கு டைலரிங் அப்படிங்கிற விஷயம் ரொம்ப பிடிக்கும். அப்படிங்கிறதுனால வீட்லயே இந்த துணிகள் எல்லாம் டிசைன் டிசைனா தச்சு அதை வெளியில பார்சல் பண்ணி சென்ட் பண்ணுவா. இப்ப கூட அதே மாதிரி ஒரு பார்சலை கொடுக்கறதுக்காக தான் போயிட்டு இருக்கா. அப்ப வீட்டுக்கு வெளியில இருக்கிற புல்லுல பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான சிம்பிள் இருக்கு. அதை பார்த்தவ ஒருவேளை நம்ம தண்ணி விடாதனாலதான் அப்படி வாடி போயிடுச்சோன்னு நினைச்சு தண்ணியை விட்டுட்டு கார்ல அப்படியே சிட்டியை நோக்கி போயிட்டு இருப்பா. அப்ப வழியிலே நம்ம ஹீரோயினுக்கு பிடிச்ச ஒரு பையன் ஒருத்தர் இருப்பான். அவனுக்கு ஹாய் சொன்னா அந்த பையன் பெருசா நம்ம ஹீரோயினை மதிக்க கூட மாட்டேங்கிறான். அண்ட் நம்ம ஹீரோயினுக்கும் அதனால பதட்டம் இன்னும் ஜாஸ்தி ஆகுது. சோ கையில வச்சிருக்கிற அந்த பார்சல பாக்ஸ்குள்ள போடுறப்ப கூட தன்னை யாராவது பாத்துருவாங்களோ, தங்கிட்ட யாராவது பேசிடுவாங்களோ அப்படிங்கிற பதட்டம் பயம் பத்தினா அவளுக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால எப்படியோ அந்த பார்சலை போட்டுட்டு அடுத்து அவளோட அம்மாவோட கல்லறைக்கு வரா. இப்ப சில வருஷத்துக்கு முன்னாடிதான் அவளோட அம்மா இறந்து போயிருப்பாங்க போல. அதனால அவங்கள நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு மறுபடியும் அங்கிருந்து கிளம்பலாமேன்னு பாக்குறப்போ அங்க கல்லறையில சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்கும் பதட்டத்திலே கை காட்டிட்டு அப்படியே அவ கார் எடுக்கலாமேன்னு வந்தா நம்ம ஹீரோயினுக்கு மௌடுன்னு சொல்லிட்டு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருப்பா. அவளோட அம்மா அப்பா அங்க நிக்கிறத பார்த்து ஒளிஞ்சுக்கிறா. இதெல்லாம் அவ ஏன் பண்றா, ஏன் இவ்வளவு பதட்டமாகறா அப்படிங்கிற விஷயத்த போக போக நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த நம்ம ஹீரோயின் இவளுக்கு ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருப்பா மௌடுன்னு சொல்லிட்டு. அவளுக்கு லெட்டர்ல இது மாதிரி இன்னைக்கு உன்னோட அம்மா அப்பாவை நான் பார்த்தேன்னு எழுதிட்டு இருக்கேன். கரெக்டா அவளுக்கு ஒரு பார்சல் வருது. அந்த பார்சலுக்குள்ள ஒரு பொம்மை வீடு இருக்கு. ஆக்சுவலி இவ யார் கூடயும் பேசுறது இல்ல, பெருசா பழகிறது இல்ல இல்லையா. அதனால அந்த பொம்மை வீடுங்க பொம்மை மனுஷங்களை வச்சு இவ ஏதோ மனுஷங்களோட வாழ்ந்துட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி இவளுக்குள்ளேயே கற்பனை பண்ணிக்கிறா போல. இப்ப கட் பண்ணா நைட் ஆகுது. நம்ம ஹீரோயின் தூங்குறதுக்கு முன்னாடி இவனும் இவரோட ஃப்ரெண்டும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட அந்த போட்டோவை பார்த்து ஃபீல் பண்ணிட்டு அப்படியே ஒரு புக்கை படிச்சுட்டு பெட்ல படுத்து தூங்கிட்டு இருப்பா. அப்ப திடீர்னு நடுராத்திரி வீட்டுல உள்ள பவர் படக்குன்னு கட் ஆயிடுது. பட்டார்னு யாரும் தகரத்தை போட்டு அடிக்கிற மாதிரியான சவுண்டும் கேக்குது. அதனால இவளும் பயந்து ஜன்னல் வழியா எட்டி பார்த்தா வீட்டுக்கு வெளியில உள்ள அந்த குப்பை தொட்டியில இருந்துதான் ஏதோ ஒரு சத்தம் வந்திருக்கு. அதனால என்ன அந்த சத்தம்னு பாக்குறதுக்காக அவ படி வழியா கீழே இறங்கி போனா சடனா அங்க உள்ள மெயின் டோர் பத்தினா தானாவே திறக்குது. அண்ட் இருட்டுக்குள்ள இருந்து ஒரு மணி சத்தம் கேக்குது. அந்த பக்கம் யாரோ நடமாடிக்கிட்டு இருக்க மாதிரியும் இருக்கு. அப்ப ஹீரோயினுக்கா அள்ளு தாங்கல, யாரா அந்த நேரத்துல நம்ம வீட்டுக்கு வந்திருக்குதுன்னு ரொம்ப பயப்படுறா. அப்போ அவளோட வீட்டுக்குள்ள வந்த அந்த உருவம் பாத்தீங்கன்னா திடீர்னு இவ்வளவு விரட்டுற மாதிரி தெரியவும் இவ்வளவு அடிச்சு பிடிச்சி அவளோட பெட்ரூம்க்கு ஓடுறா. ஓடிட்டு பெட்டுக்கு அடியில ஒளியலாமேன்னு ஒரு பாக்ஸ புடிச்சு இழுக்கிறப்போ அங்க இருக்கிற பொருள் விழுந்து ஒரு பெரிய சத்தம் வந்துரும். அதனால அந்த சத்தத்தை கேட்டு அந்த உருவம் மேல வர இவ கட்டிலுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறா. அப்பதாங்க காட்டுறாங்க இவளை தேடி வந்தது மனுஷன் கிடையாது, ஒரு வேற்று கிரகவாசி. அது ஒரு ஏலியன். அந்த ஏலியன் பெட் வழியா ஏறி அப்படியே நம்ம ஹீரோயினை பிடிக்கிறதுக்காக வர இவ அப்படியே அந்த பெட்டுக்கு அடியிலே போயிடுறா. அப்ப அந்த ஏலியனோட காலை பாருங்களேன், நம்ம மனுஷனுக்கு இருக்கிற கை பத்தினா அந்த ஏலியனுக்கு கால் மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்ல, ஏதோ ஒரு வித்தியாசமான சத்தத்தையும் கொடுத்துட்டு இருக்கு. கொடுத்துட்டு ஹீரோயின் இந்த ரூம்ல இல்ல அப்படிங்கிற விஷயத்த கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஜன்னல் வழியா அந்த வீட்டோட ரூஃபுக்கு போயிடுது. அப்ப ஹீரோயின் அது போனதுமே படக்குன்னு போயிட்டு ஜன்னலை சாத்திட்டு கையில ஷாக் கொடுக்குற மிஷினை வச்சுக்கிட்டு மறுபடியும் கீழே இறங்கி வரா. ஏன்னா மெயின் டோர் ஓப்பன்ல இருக்கு இல்லையா, அதை க்ளோஸ் பண்றதுக்காக தான் போயிட்டு இருக்கா. அப்போ மறுபடியும் அந்த ஏலியன் இந்த வீட்டோட ரூஃப் மேல இருக்கிற மாதிரி தெரியவும் எவ்வளவு வேக வேகமா ஓடி எப்படியோ மெயின் டோரை சாத்திட்டா. அப்படி சாத்துனதுக்கு அப்புறமா வீட்டுல இருக்கிற கரண்ட் பத்தினா விட்டு விட்டு எரியுது, பாட்டு ஓடுது, டிவி ஓடுது. இந்த சத்தத்தை ஹீரோயினால கேட்கவே முடியல. அதனால எலக்ட்ரிக் டிவைஸ் கனெக்ட் ஆயிருக்கிற எல்லா ஒயருமே பத்தினா அவ பிடுங்கி விட்டுறா. அண்ட் தூரத்துல போன் இருக்கதை பார்த்துட்டு சரி போன் இருக்கு, சீக்கிரம் போலீஸ்க்கு கால் பண்ணிடும்னு சொல்லிட்டு அவ போன் எடுத்து காதுல வச்சா அதுலயும் கேட்க முடியாத ஒரு பயங்கரமான சத்தம் கேக்குது. ஃப்ரிட்ஜ் பட்டார் பட்டான்னு தானாவே அடிச்சுக்குது. அண்ட் அந்த ஏலியனும் பத்தினா படி வழியா இறங்கி கீழே வந்துட்டு இருக்கு. இதனால ஹீரோயின் எங்க ஓடுறது எங்க ஒளியறதுன்னு தெரியாம அங்க ஃப்ரிட்ஜுக்கு பக்கத்துலயே ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்துல ஒளிஞ்சுக்கிறா. அண்ட் வீட்டுக்குள்ள கேட்டுட்டு இருக்கிற இந்த சத்தமும் பாத்தீங்கன்னா அப்படியே சைலண்ட் ஆயிடுது. அப்ப ஹீரோயினும் சரி எப்படியாவது அந்த போன் எடுத்து பேசணுமேனு சொல்லிட்டு அப்படியே லைட்டா எட்டி பார்த்தா படக்குன்னு அப்படியே அந்த ஏலியன் அந்த போனை பிடிக்கும் பாருங்க. ஒரு நிமிஷம் நம்ம ஹீரோயினுக்கு உசுரே போயிடுது. அதுக்கப்புறம் அந்த ஏலியனும் தொங்கிட்டு இருக்கிற அந்த போனை இருக்கிற இடத்துல கரெக்டா வச்சுட்டு அப்படியே நம்ம ஹீரோயின் கிட்ட வரப்போ திடீர்னு அந்த ஃப்ரிட்ஜோட டோர் ஓபன் ஆகுது. அண்ட் அந்த ஏலியனும் கைய வச்சு நம்ம ஹீரோயின் அப்படி எட்டி பாக்கும் பாருங்க. அவ்வளவுதான், ஐயோ என்னைய விட்டுரு விட்டுருன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கதறிட்டு ஓடுறா. அப்ப அங்க உள்ள மெயின் டோர் பறந்துட்டு வந்து அப்படியே நம்ம ஹீரோயினோட மூஞ்சிலே ஒரு அடி. அவள்தான் நம்ம ஹீரோயின் கிறங்கி போயிட்டா. அப்ப மறுபடியும் அந்த ஏலியன் பிடிக்கிறதுக்காக வர இவ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா முண்டி முண்டி முன்னாடி போயிட்டு இருப்பா. அப்ப அங்க இருக்கிற டேபிள் பறக்குது. அந்த ஏலியன் இவளை இழுக்க பாக்குது. அப்படி இழுக்கிற போய் இவங்க கிடக்கிற ஒரு ஷார்ப்பான கம்பி எடுத்து அப்படியே அந்த ஏலியனோட தலையிலே ஒரு குத்து. இது அந்த ஏலியனும் எதிர்பார்க்கல, நம்மளும் எதிர்பார்க்கல. அவள் தான் அப்படி குத்துறதுல அந்த ஏலியன் நம்ம ஹீரோயினை பார்த்து ஒரு மாதிரி சவுண்ட கொடுத்துட்டு ஒத்துன்னு கீழே வந்து அதை செத்தே போயிடுது. அதை பார்த்துட்டு நம்ம ஹீரோயினும் மரண பயத்துல அப்படியே உறைஞ்சு போய் உட்காந்துருக்கா. இப்ப கட் பண்ணா அடுத்த நாள் காலையில விடியுது. நம்ம ஹீரோயின் கண்ணு முழிச்சு பார்த்தா அவளோட கால்ல சமத்தியா பீங்கா நேரி இருக்கு. அதை பிடுங்கி போட்டு அப்படியே ஆப்போசிட்ல செத்து கிடக்குற அந்த ஏலியனை பாக்குறா. பார்த்துட்டு அதோட தலையில உள்ள அந்த கம்பியை பிடுங்கலாமேன்னு பாக்குறப்போ இவளுக்கு செம பயம். அதனால அந்த கம்பியை பிடுங்காம அந்த ஏலியன் மேல ஒரு பெட்ஷீட்டை போட்டு மூடிட்டு இந்த விஷயத்த போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு 911க்கு கால் பண்றா. ஆனா போன் வேலை செய்யல. போன் மட்டும் கிடையாதுங்க, இங்க இருக்கிற டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எதுவுமே வேலை செய்யல. அதனால இவ்வளவு அந்த மெயின் எலக்ட்ரிக் பாக்ஸ்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணி பாக்குறா. ஆனா எதுவும் வேலை காக்குற மாதிரியே தெரியல. அதனால ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்பிடும்னு சொல்லிட்டு கார் எடுத்தாலும் காரும் ஸ்டார்ட் ஆகல. சோ ஹீரோயினுக்கு இப்ப என்ன பண்றது அப்படிங்கிற விஷயமே புரியல. அதனால ஃபர்ஸ்ட் ரிலாக்ஸ்டா போயிட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு இந்த வீட்டோட மெயின் டோர் தான் நேத்து நைட்டே பறந்துச்சு இல்லையா, அதனால அதுக்கு குறுக்க ஒரு சோஃபாவை போட்டு அந்த ஏலியனையும் இங்கேயே விட்டுட்டு சைக்கிள்ல அவ மத்தவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்கறதுக்காக ஸ்பீடா போயிட்டு இருப்பா. அப்போ அடிக்கடி இவளுக்கு பார்சல் கொண்டு வந்து கொடுக்கும் இல்லையா ஒரு வண்டி, அந்த வண்டியை பத்தினா ஆக்சிடென்ட் ஆகி அப்படியே குப்பரை கிடக்குது. அண்ட் முன்னாடி சீன்ல நம்ம ஹீரோயின் ஒரு பயலுக்கு ஹாய் சொல்லிருப்பா இல்லையா, அந்த பயலோட வீட்டுல இருக்கிற திங்ஸும் பாத்தீங்கன்னா உடஞ்சு செதறி போய் கிடக்குது. அண்ட் இவளோட வீட்டு புல் தரையில ஒரு வித்தியாசமான சிம்பிளை பாத்திருப்பா இல்லையா, அதே மாதிரியே இந்த பையனோட வீட்டை சுத்தி இருக்கிற எல்லா பொருட்கள்லயுமே பாத்தீங்கன்னா அந்த வித்தியாசமான சிம்பிள்ஸ் இருக்கு. அதனால இவ்வளவு ஐயோ இந்த பிரச்சனை ரொம்ப சீரியஸான பிரச்சனையா இருக்கும் போல நினைச்சுக்கிட்டு அவசர அவசரமா சிட்டில உள்ள போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு டோர் ஓபன் பண்ணா ஆப்போசிட்ல இவளோட ஃப்ரெண்டோட அம்மா அப்பா நிக்கிறாங்க. அவங்கள்ட்ட இவ நடந்த விஷயத்த சொல்லலாமேன்னு வாய் எடுத்தா அந்த ஃப்ரெண்டுக்காரியோட அம்மா பாத்தீங்கன்னா காரி ஹீரோயினோட மூஞ்சிலே துப்புறாங்க.
அண்ட் இவளோட ஃப்ரெண்டோட அப்பா தான் அந்த போலீஸ் ஸ்டேஷனோட சீஃபா இருப்பார் போல. அவரும் எதுவும் பேசாம சைலண்டா அந்த இடத்த விட்டே கிளம்பி போயிடுவாரு. இதனால பாவம் நம்ம ஹீரோயினும் அப்படியே அழுதுகிட்டே இந்த ஸ்டேஷனை விட்டு வெளியில வரா. அண்ட் இவளோட ஃப்ரெண்டோட அம்மா அப்பா ஏன் இவ மேல இவ்வளவு கோவமா இருக்காங்க, இவ அப்படி என்ன பண்ணா, இவளோட ஃப்ரெண்டுக்கு என்னாச்சு அப்படிங்கிற விஷயத்த இப்போ வரைக்கும் சொல்லவே இல்ல. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினும் நடந்த விஷயத்த நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கு. அந்த இடத்துக்கு ஒரு பெரிய பஸ் வரத பாக்குறா. பார்த்தவ சரி இந்த ஊர்ல இருந்தா தானே நமக்கு பிரச்சனை, பேசாம இந்த ஊர்ல இருந்து வெளியூர் எங்கேயாவது போயிடுவோம்னு சொல்லிட்டு இவ பஸ்ல ஏற அந்த பஸ்ஸும் கிளம்பி போயிட்டு இருக்க. அப்ப ஹீரோயினும் அப்பாடா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிரா நிம்மதியா உட்காந்துட்டு இருந்தா இவளுக்கு பின்னாடி ஒருத்தன் வந்து உட்கார்றான். அவ வித்தியாசமா சவுண்ட கொடுக்கறத பாத்துட்டு இவ பயந்து பக்கத்து சீட்டுக்கு போலாமேன்னு பார்த்தா அந்த பையன் நம்ம ஹீரோயினை பிடிச்சுக்கிறான். அவனோட தொண்டையில பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பூச்சி நெளியுது. அந்த அப்படியே அங்க இருக்கிற சீட் வழியா ஏறி நம்ம ஹீரோயினே பிடிக்க பாக்குறான். அப்ப இதை டிரைவர் பார்த்துட்டு சட்டக்குன்னு சடன் பிரேக் போட அந்த பையன் கீழே விழுந்துட்டான். ஆனா விழுந்தவன் மறுபடியும் எழுந்து நம்ம ஹீரோயினை பிடிக்க வர இவ ஐயோ என்னைய விட்டுறா விட்டுறான்னு உசேன் போல்ட்டுக்கே சவால் விடுற மாதிரி செம ஸ்பீடா அங்கிட்டு ஓடி போயிடுறா. ஆனா அந்த பையனும் நம்ம ஹீரோயினை விரட்டுறதை விட்டுறான். அப்படி ஓடினவ காட்டுக்குள்ள ஒரு பிரைவேட் ப்ராப்பர்ட்டி இருக்கிறத பார்த்துட்டு சரி இங்க யாராவது இருப்பாங்க ஹெல்ப் கேட்கலாமேன்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு போனா அந்த வீட்டுக்குள்ள யாரும் இருக்கிற மாதிரியே தெரியல. அப்ப அந்த வீட்டுக்கு பக்கத்துலயே ஒரு சுடுகாடு இருக்கும். அந்த சுடுகாடுல இருக்கிற ஒரு கல்லறையை பார்த்து ஹீரோயின் ஃபீல் பண்றா. அது வேற யாரோடதும் கிடையாது, இவ ஃப்ரெண்டோட கல்லறை தான். ஏன்னா அந்த பொண்ணு பாவம் எப்போ இறந்து போயிட்டா போல. அண்ட் இப்ப பாருங்க, திடீர்னு வானத்துல உள்ள அந்த மேகங்கள்லாம் அப்படியே நம்ம ஹீரோயினை பிடிக்க வர மாதிரி தெரியவோ எவ்வளவு ஓடுறா ஓடுறா ஓடிட்டே இருக்கா. இவளை மட்டும் அந்த மேகம் விரட்டுற மாதிரி தெரியல. அப்படியே இந்த மொத்த செட்டி முழுக்கவுமே அந்த கருமேகம் சொல்ற மாதிரி தான் காட்டுறாங்க. அப்ப ஹீரோயின் முன்னாடி ஒரு சீன்ல ஒரு பயலுக்கு ஹாய் சொன்னால அந்த பயலோட வீட்டுக்கு போயிட்டு பார்த்தா வெளியில அங்க நிறைய பேரு வினோதமா அவங்களோட கைகளை மேல தூக்கி என்னத்தையும் ஒன்னா வெறிக்க வெறிக்க பாத்துட்டு இருக்காங்க. அப்ப அவ கை காட்டின அந்த பயலோட கழுத்துல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பூச்சி நெளியுது. அப்படியே அந்த பையன் நம்ம ஹீரோயினை திரும்பி பாக்குறான். இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் அந்த இடத்த விட்டு தெரிச்சு ஓட வானத்துல ஏதோ ஒரு பொருள் வித்தியாசமா பறந்துட்டு இருக்கிற மாதிரி நம்ம காட்டுறாங்க. இப்ப எப்படியோ நம்ம ஹீரோயின் வெளியில உள்ள அந்த பிரச்சனை எல்லாம் சமாளிச்சுட்டு எப்படியோ வீட்டுக்கு வந்துட்டா. வந்து பார்த்தா செத்து போய் கிடக்குது இல்லையா அந்த ஏலியன், அதோட உடம்புல இருந்து ஏதோ ஒண்ணு வெளியில ஓடின மாதிரி இருக்கு. என்னதுன்னு பெட்ஷீட் ஓபன் பண்ணி பார்த்தா அந்த ஏலியனோட வாய்க்குள்ள இருந்து தான் ஏதோ ஒண்ணு வெளியில போயிருக்கு அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிக்கிறா. ஆனா அது போன தடத்தை வச்சு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போனா அது ஏதோ ஒரு புல்லுக்குள்ள நுழைஞ்சு போன மாதிரி இருக்கு. மறுபடியும் அந்த மேகங்கள்லாம் ஹீரோயினோட வீட்டை அப்படியே சூழ்ற மாதிரி இருக்கு. அப்ப இவ்வளவு நேரமா பதட்டமா பயமுமாவே இருந்த நம்ம ஹீரோயினும் பயந்து பயந்து ஓடுனது போதும், இனிமே அந்த ஏலியன் வந்தாலும் சரி எது வந்தாலும் சரி ஒரு கை பாத்துருவோம்னு சொல்லிட்டு இவன் நேரா வீட்டுக்குள்ள போறா. போயிட்டு கரண்ட் இல்லைன்னா என்ன, இங்க இருக்கிற விளக்கு மெழுகுபத்திய பத்த வச்சு வீட்டுக்கு ஒளி கொடுப்போம்னு சொல்லி அதை எல்லாத்தையும் பத்த வைக்கிறா. அதுக்கப்புறம் வீட்டுல இருக்கிற கேஸ் ஆன் பண்ணி அதுல 4 பாத்திரத்தை வச்சு சுடுதண்ணிய கொதிய வைக்கிறா. அண்ட் சேஃப்டிக்கு ஒரு சின்ன கத்தி இருக்கும், அந்த கத்தியையும் கையில எடுத்துக்கிறா. அதுக்கப்புறம் அந்த வீட்டை சுத்தி இருக்கிற கதவு ஜன்னல் இது எல்லாத்தையும் லாக் பண்ணிட்டு வீட்டோட மெயின் டோர் மட்டும் உடஞ்சு போய் ஓபனா இருக்கும் இல்லையா, அதுக்கு மட்டும் ஒரு துணியை வச்சு க்ளோஸ் பண்ணி அதோட நாலா பக்கத்துலயே ஆணி அடிக்கிறா. அப்படி அடிச்சுட்டு மாடியில உள்ள ஜன்னலை க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் கீழே வந்து பார்த்தா இவ வீட்டை சுத்தி யாரோ இருக்கிற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்ல இவ அடிச்சு வச்சிருந்த அந்த ஆணியை பத்தினா தானாவே கழுட்டு கீழே விழுது. இத பார்த்தவ பயந்து ஐயோ என்னமோ நடக்க போதுறான்னு சொல்லிட்டு ஒரு கட்டைக்கு பின்னாடி போயிட்டு ஒளிஞ்சுக்கிறா. அப்ப ஏதோ ஒரு ஒளி உள்ள பாயுது. பாஞ்சதுமே அந்த சோஃபா பறக்குது. அந்த செத்து போய் கிடந்துச்சு இல்லையா அந்த ஏலியன், அந்த ஏலியனை அந்த ஒளி அப்படியே தூக்கிட்டு எங்கேயோ இழுத்துட்டு போயிட்டு இருக்கு. இத பாக்குற நம்ம ஹீரோயினுக்கு அப்படியே மரண பயமா இருக்கு. ஆனா அந்த ஏலியனை உள்ள இழுத்ததுக்கு அப்புறம் அந்த ஒளி பத்தினா மறைஞ்சு போயிடுது. ஆனா வெளியில சுத்தி இருக்கிற அந்த ஏலியன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த வீடு முழுக்க நம்ம ஹீரோயின் எங்க இருக்கா அப்படிங்கிற விஷயத்த ஸ்கேன் பண்ணிட்டு இருக்கு. அப்ப அவளும் எப்படியாவது இந்த வீட்டோட பேக் டோர் வழியாவது எஸ்கேப் ஆகி ஓடி போயிடலாமேன்னு பார்த்தா மறுபடியும் அந்த ஏலியன்ஸ் கிட்ட இருந்து ஒரு ஒளி வருது.
அண்ட் அந்த ஒளி அணைஞ்சதுக்கு அப்புறமா இன்னொரு ஏலியன் நம்ம ஹீரோயினை தேடி இந்த வீட்டுக்குள்ள வந்துருச்சு. அவள் தான் ஹீரோயினுக்கா ஆத்தி இன்னொன்னு வந்துருச்சே, இது எப்படி சமாளிக்க போறோம்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கா. அப்ப திடீர்னு அந்த ஏலியன் அவளுக்கு ஆப்போசிட்ல குத்த வச்சு உட்காந்துருக்கும் பாருங்க. ஹீரோயின் மிரண்டு போயிட்டா. அங்க இருக்கிற டேபிளும் பாத்தீங்கன்னா பறக்குது. அப்ப அவ பயத்திலேயே கிட்ட வராத கத்தியை வச்சு குத்திடுவோன்னு சொல்ல அந்த ஏலியன் சும்மா வரலதான் அசைக்குது. அசைச்சதுக்கே அந்த கத்தி பாத்தீங்கன்னா பறந்து போய் சொருகுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினோட கையில இவ்வளவு இவளோட ஃப்ரெண்டுக்காரையும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட போட்டோ இருக்கும். அதையும் இந்த ஏலியன் பிடுங்க பாக்க ஹீரோயின் விடவே மாட்டா. ஆனா அதையும் மீறி அந்த ஏலியன் இந்த போட்டோ பிடிக்க பாக்க அந்த கேப்ல நம்ம ஹீரோயின் பாத்தீங்கன்னா படி வழியா ஏறி அப்படியே மாடி ஓடி போயிடுறா. அப்படி ஓடிட்டு டோரை சாத்திட்டு அப்பாடா எப்படியும் அந்த ஏலியன் கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோடான்னு பார்த்தா இவளுக்கு பின்னாடி இன்னொரு குட்டி ஏலியன் பாத்தீங்கன்னா அவளை பிடிக்கிறதுக்காக வந்துட்டு இருக்கு. அப்ப இவளும் அந்த ஏலியனும் பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்கு. இவ சமாளிக்க முடியாம அந்த ஏலியனோட கையை புடிச்சு கடிச்சு வச்சிடறா. அப்ப அந்த ஏலியனும் குழந்தை ஏலியனா தான் இருக்கும் போல, எனக்கு வலிக்குது அப்படிங்கிற மாதிரி இவளை பாக்குது. அப்ப அவன் முன்னாடி சீல அடுப்புல நிறைய சுடுதண்ணியை வச்சா இல்லையா, அதை பார்த்து ஓட ஏலியன் இவளை பிடிக்க வர இவன் அந்த கொதிக்கிற சுடுதண்ணி எடுத்து அப்படியே அந்த ஏலியனோட மூஞ்சிலே ஊத்தி விட்டுறா. ஆனா அப்படி ஊத்தியுமே அந்த ஏலியன் அடங்கலங்க. இவளை எப்படியாவது பிடிக்கணும் அப்படிங்கிற குறிக்கோளே இருக்குது. அப்ப ஹீரோயின் அங்கிருந்து தப்பிச்சு ஓட பாக்க திடீர்னு அந்த இடத்துல மறுபடியும் அந்த ஒளி வருது. அந்த ஒளியில அவ கையில வச்சிருக்கிற பாத்திரமும் சமத்தியா மாட்டிக்கிது. அதை இழுக்க பாக்குறா, இழுக்க முடியல. ஆனா அந்த ஒளியை அந்த ஏலியன் பாத்தீங்கன்னா அசால்ட்டாவே கிராஸ் பண்ணி ஹீரோயின் கிட்ட வந்துருது. அப்படி வந்துட்டு கையை காலை ஆட்டிட்டு ஒரு வித்தியாசமான சவுண்ட கொடுக்க அந்த லைட் அணைஞ்சிருது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினும் நைஸா சத்தமே போடாம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பின்னாடி போயிட்டு இருக்க அந்த ஏலியனும் அசையாம அப்படியே தான் இருக்கு. ஆனா அவ டோரை சாத்துறதுமே இந்த ஏலியன் ஓடி வந்து டோரை உடைச்சு எப்படியாவது அவளை பிடிக்கணும்னு வெறி கொண்டு வந்துட்டு இருக்கு. அப்ப அவ டோரை அடைச்ச கேப்ல அங்குள்ள ஜன்னல் வெளியே வெளியில தப்பிச்சு போயிடலாமேன்னு பார்த்தா அந்த ஏலியன் அவளோட காலை புடிச்சு இழுக்குது. அப்ப அவள அந்த ஏலியனுக்கு நச்சு நச்சுன்னு காலையில நாலு மிதியை கொடுத்துட்டு வீட்டுக்கு மாப் போடுற குச்சியை வச்சுலாம் அந்த ஏலியன் கூட சண்டை போடுறா. அப்ப அந்த ஏலியன் அந்த மாப் குச்சியை உடைக்க அதோட எட்ஜ் ஷார்ப் ஆயிடும். அதனால அப்படியே ஹீரோயின் ஓடி வந்து அந்த ஏலியனோட ஷோல்டர்ல ஒரு குத்து. அவள் தான் அந்த ஏலியனால அசைய முடியல. அந்த கேப்ல நம்ம ஹீரோயினும் எப்படியும் ஜன்னல் வழியா எகிரி குதிச்சு அந்த வீட்டை விட்டு வெளியில வந்துடுறா. அப்படி வந்து பெருமூச்சு கூட விடல. திரும்பி பார்த்தா ஓட்ல இன்னொரு ஏலியன். அந்த ஏலியன் மத்த ஏலியனை கம்பேர் பண்றப்போ ரொம்ப பெருசா இருக்கு. அதை தாண்டி அதோட கை கால்லாம் ஏதோ வெட்டுக்கிளியோட கை கால் மாதிரி இருக்கு. அப்ப அதை பார்த்து ஹீரோயினோட பஸ்ல அவள ஒருத்த வரட்டான் பாத்தீங்களா, அந்த பையன் ஹீரோயினை பிடிச்சாரான். பிடிச்சு அப்படியே தர தரன்னு இழுத்துக்கிட்டு அந்த பெரிய ஏலியன் கிட்ட கொண்டு வரான். அப்ப அந்த ஏலியனோட தலைக்கு மேல ஒரு பெரிய பறக்கும் தட்டு இருக்கு. அப்ப இந்த ஏலியன் பத்தினா நம்ம ஹீரோயினை பார்த்ததுமே அதோட கை கால்களை வச்சு ஏதோ வித்தியாசமான சிம்பிள்ஸ் எல்லாம் உருவாக்குது. ஆனா அது என்ன பண்ணுது, என்ன சொல்ல வருது அப்படிங்கிற விஷயம் நமக்கு சத்தியமா புரியல. ஆனா அப்படி இது கை காலை ஆட்ட ஆட்ட மேல இருக்கிற UFO பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் ஆன் ஆகுது. அப்ப நம்ம ஹீரோயின் ஓட பார்க்க அந்த பையன் நம்ம ஹீரோயினை பிடிக்க பார்க்க இவன் ஓங்கி ஒரு எத்து. அப்ப கரெக்டா அந்த ஷிப்ல இருந்து ஒரு ஒளி வந்து பாய அந்த ஒளியில மாட்ட அவரோட உடம்பை பத்தினா படக்குன்னு உடஞ்சிருது. அப்படி உடஞ்ச உடம்ப அந்த ஸ்பேஸ் ஷிப் மேல தூக்குறப்போ அது நம்ம ஹீரோயின் இல்ல அப்படிங்கிற விஷயத்த அந்த ஷிப் கண்டுபிடிச்சிருச்சோ என்னமோ தெரியல, அவனை கீழே விட்டுருது. ஆனா அந்த இடத்த விட்டும் பறந்து போயிடுது. இதனால அந்த ஏலியனோட முகத்துல ஏதோ ஒரு ஏமாற்றத்தை நம்மளால பார்க்க முடியுது. அப்ப அந்த ஸ்பேஸ் ஷிப் போயிடுச்சு அப்படிங்கறத கோவத்துல பாத்தீங்கன்னா ஏலியன் நம்ம ஹீரோயினை சமத்தியா விரட்டுது. இவ்வளவு ஓடுறா, அது எல்லாத்தையும் அடிச்சு பறக்க வருது. அப்ப ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோயின் பின்னாடி திரும்பி பார்த்தா அந்த ஏலியனை காணோம். எங்கடா போச்சதுன்னு சொல்லிட்டு இவ சுத்தி முத்தியும் பார்த்தா அந்த ஏலியன் அவளோட வீட்டு மேல ஏறி நிக்குது. அப்படி ஏறி நின்னு நல்லா மூச்சு இழுத்து பயங்கரமா ஒரு கத்து கத்தும் பாருங்க.
அப்படி கத்துறதுமே காட்டுக்குள்ள இருக்கிற நாலா பக்கத்துல இருந்துமே இன்னும் சில ஏலியன்ஸ் கத்துற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஏலியனும் மவளை நீ செத்தடின்னு சொல்லிட்டு அப்படியே கிட்ட வரப்போ படக்குன்னு ஸ்லிப் ஆகி அப்படியே மல்லாந்துருது. ஆனா அப்படி விழுந்த ஏலியன் மறுபடியும் வெறி கொண்டு ஹீரோயினை விரட்ட ஆரம்பிக்க இவங்க நிக்கிற கார்க்குள்ள புந்து வெளியில வந்துடுறா. ஆனா அந்த ஏலியனோட கை காலெல்லாம் பெருசு பெருசா இருக்கிறதுனால எசக்கு பசக்கு அதோட உடம்பு அந்த காருக்குள்ள செமையா மாட்டிக்கிச்சு. அண்ட் அந்த வண்டியோட டேங்க் உடைஞ்சு பெட்ரோலும் கீழே ஊத்திட்டு இருக்கோம். அதை ஹீரோயின் பார்த்துட்டு பாக்கெட்ல இருக்கிற லைட்டை வச்சு அந்த பெட்ரோலை பத்த வைக்க பட்டார்னு அந்த கார் வெடிச்சு அப்படியே செதறுது. அப்படி செதறினதுல அந்த பெரிய ஏலியனும் பாத்தீங்கன்னா அந்த நெருப்புல எரிஞ்சு செத்து போயிடுது. அப்படி செத்த அடுத்த செகண்டே பாத்தீங்கன்னா அந்த ஸ்பேஸ்ஷிப்ல இருக்கிற லைட் நம்ம ஹீரோயினை விரட்ட ஆரம்பிக்குது. அப்ப இவ்வளவு அந்த லைட்டுக்கு பயந்து அவசர அவசரமா வீட்டுக்குள்ள ஓட ஒரு கட்டத்துக்கு மேல அந்த லைட்டால நம்ம ஹீரோயினை ரீச் பண்ண முடியல. அதனால அவ சேஃபா ஒரு ரூமுக்குள்ள போயிட்டு ஒளிஞ்சுப்பா. அப்ப ஹீரோயினை தேடி இன்னொரு ஏலியனும் அந்த இடத்துக்கு வருது. அப்படி வந்த ஏலியன் பொறுமையா அவளோட ரூம் டோர் ஓபன் பண்ணிட்டு உள்ளவ எங்க ஒளிஞ்சிருக்கா அப்படிங்கிற விஷயத்தை தேடிக்கிட்டு இருக்கு. அப்ப நம்ம ஹீரோயினும் அவளோட ஃப்ரெண்டுகாரையும் சேர்ந்து எடுத்துக்கிட்டு ஒரு போட்டோ இருக்கும். அந்த போட்டோவை பாத்துட்டு இருக்கோம். அந்த கேப்ல நம்ம ஹீரோயின் பின்னாடியே வந்து அந்த ஏலியன் அட்டாக் பண்ணலாமேன்னு பாக்குறப்போ அது திரும்பி கூட பாக்காது. சும்மா கையை அசைச்சதுக்கே ஹீரோயின் பறந்து போய் விழறா. அதுக்கப்புறம் எப்படியோ தட்டி தடவி இந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகலாமேன்னு பார்த்தா திடீர்னு இவளோட உடம்புல சகப்பு கலர்ல ஒரு ஒளிப்பாயுது. அது இவள மேலையும் கீழையுமா தூக்கி போட்டு சும்மா விளையாடிட்டு இருக்கு. அன்னு ஒரு கட்டத்துல இவள ரூஃப்ல லாக் பண்ணிட்டு இவள பறக்க விட்டுச்சு இல்லையா இந்த ஏலியன், அது பொறுமையா அவகிட்ட பறந்து வந்து ஏதோ வித்தியாசமான குரல்ல பேசிட்டு இருக்கு. அண்ட் அதுக்கப்புறம் அதோட வாயில இருந்து முட்டை மாதிரி என்னத்தையும் ஒண்ணு கக்குது. அது பார்க்கவே ஒரு மாதிரி அருவருப்பா இருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஹீரோயின் கிட்ட வர இந்த ஏலியன் நம்ம ஹீரோயினோட வாயை புழக்க வைக்குது. அண்ட் அதுக்கப்புறம் பறந்துட்டு இருக்கிற அந்த கிரீச்சரும் பாத்தீங்கன்னா அப்படியே நம்ம ஹீரோயினோட வாய்க்குள்ள போற மாதிரி காட்டுறாங்க. இப்ப கட் பண்ண அடுத்த நாள் காலையில நம்ம ஹீரோயின் பெட்ல இருந்து கண்ணு முழிக்கிறா. அப்படி முழிச்சா நடந்த விஷயம் எல்லாமே இவளுக்கு ஒரு கனவு மாதிரி தான் தெரியுது. அதனால இவ சந்தேகத்துல அப்படியே படி வழியா கீழே இறங்கி வந்து பார்த்தா இங்க உள்ள எந்த பொருளும் உடையில அந்தந்த பொருள் அந்தந்த இடத்துல அப்படியே இருக்கு. ஆனா இந்த வீட்டோட மெயின் டோரை கூட அந்த ஏலியன் அடிச்சு பறக்க விடுச்சு இல்லையா, ஆனா அந்த டோரும் இப்ப நல்லாதான் இருக்கு. வீட்டுல வர கரண்ட் வந்துருச்சு. இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படிங்கிற விஷயம் புரியாம நம்ம ஹீரோயின் முழிச்சிட்டு இருக்கு. திடீர்னு இவளுக்கு ஆப்போசிட்ல தூரத்துல யாரோ ஓடி வர மாதிரி இருக்கு. அது வேற யாரும் கிடையாதுங்க, நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டுகாரி தான். அவளை பார்த்ததுமே ஹீரோயினுக்கு செம்ம ஷாக்கு. ஏன்னா செத்து போனவன் எப்படி உயிரோட வந்தான்னு புரியாம என்ன மன்னிச்சிரு மவுண்ட், நான் தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே அவளோட வாய்க்குள்ள கைய விட்டுக்கிறா. பார்த்தா பிரசன்ட்ல நம்ம ஹீரோயினோட வாய்க்குள்ள ஒரு கிரியேச்சர் போச்சு இல்லையா, அதை பிச்சு இவளே தூக்கி வெளியில போடுறா. அண்ட் அவ பார்த்த எல்லா இல்யூஷனுமே அந்த ஏலியன்ஸ் தான் கிரியேட் பண்ணிருக்கு. அப்ப அவ தூக்கி போட்ட கிரியேச்சர் மேல அந்த ஸ்பேஸ்ஷிப்போட ஒளிவுல அந்த இடத்துல இன்னொரு உருவம் உருவாயிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அதை பார்த்து நம்ம ஹீரோயினும் தெரிச்சு ஓடுறா. அண்ட் அப்பதான் காட்டுறாங்க ஹீரோயின் பார்த்த இந்த ஒரு ஸ்பேஸ்ஷிப் மட்டும் இந்த இடத்துல இல்லைங்க, நூத்துக்கணக்கான ஸ்பேஸ்ஷிப் இந்த ஊர் ஃபுல்லா சுத்திட்டு இருக்கு. இப்ப கட் பண்ணா நம்ம ஹீரோயின் காட்டுக்குள்ள ஓடிட்டு இருப்பா. அப்ப திடீர்னு அவளுக்கு ஆப்போசிட்ல இவ்வளவு மாதிரியே இன்னொருத்தி வந்து நிக்கிறா. அவளை பார்த்த ஹீரோயினும் ஆச்சரியத்துல நீ யாருன்னு கேட்டா சரக்குனவ ஒரு கத்தி எடுத்து நம்ம ஹீரோயினோட வயிற்றுலயே குத்து குத்துன்னு குத்திட்டு இருக்கா. அப்ப ஹீரோயினும் அந்த வலியை பொறுத்துக்கிட்டு கையில வச்சிருக்கிற சின்ன கத்தி எடுத்து அப்படியே அவளோட கழுத்துல ஒரு குத்து குத்துறதுல அப்படியே சுருண்டவ கீழே விழுந்துறா. அண்ட் அப்படி விழுந்ததுக்கு அப்புறம் நம்ம ஹீரோயினுக்கு என்னாச்சுன்னு தெரியல, அவளை குத்திட்டமே அப்படிங்கிற பதட்டத்துல என்ன மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு கட்டி பிடிச்சிட்டு அழுவுறா. அதுக்கப்புறம் இந்த காட்டையெல்லாம் தாண்டி எப்படியோ மெயின் ரோடுக்கு வந்துட்டா. வந்து பார்த்தா இவளுக்கு ஆப்போசிட்ல முன்னாடி பார்த்த ஏலியன் மாதிரியே இன்னொரு ஏலியன் நிக்குது. அண்ட் திடீர்னு அந்த ஸ்பேஸ்ஷிப்போட லைட் மேல பட்டு டக்குன்னு இவள அந்த ஷிப்புக்குள்ள இழுத்துக்குது. அண்ட் இவ கண்ணு முழிச்சு பார்த்தா அந்த ஏலியன் ஸ்பேஸ்ஷிப்குள்ளதான் இருக்காவ.
அப்ப திடீர்னு இவளுக்கு ஆப்போசிட்ல ஒரு ஏலியன் வருது. அது இவளை சுத்தி முத்தியும் பார்த்துட்டு ஒரு மாதிரி வித்தியாசமா சத்தத்தை கொடுக்குது. அப்ப அந்த ஏலியன் மாதிரியே இன்னும் சில ஏலியன்கள் அந்த இடத்துக்கு வர இந்த ஏலியன் நம்ம ஹீரோயினோட நெத்தியில அதோட விரல வைக்குது. அப்படி வச்சதுமே நம்ம ஹீரோயின் அவளோட பாஸ்டுக்கு போறா. அங்க அவளோட அம்மா உயிரோட உட்கார்ந்துருக்காங்க. அண்ட் இவ குட்டி பொண்ணா இருக்கிறப்ப அந்த வீட்டை விட்டு வெளியில ஓடுற மாதிரி தெரியும். இவளும் வெளியில வந்து பார்த்தா இவளோட ஃப்ரெண்டோட அப்பா அழுதுட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அதை பார்த்து அப்படியே தடுமாறி கீழே வளரா. அப்ப சின்ன வயசா இருக்கிற நம்ம ஹீரோயினும் அவளோட ஃப்ரெண்டும் பாத்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அப்ப கோவத்துல அந்த ஃப்ரெண்டுக்காரி ஹீரோயினை கீழே தள்ளிவிட அவ தள்ளிவிட்ட கோவத்துல அங்க கடந்த ஒரு கல் எடுத்து அப்படியே இந்த ஃப்ரெண்டுக்காரியோட தலையிலே ஒரு அடி. அவ்வளவுதான், அதே இடத்துல அந்த ஃப்ரெண்டுக்காரியோட சோலி முடிஞ்சு. சோ நம்ம ஹீரோயினுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இவதான் அவளோட ஃப்ரெண்டுக்காரியவே கொண்டிருக்கா. இந்த குற்ற உணர்ச்சி இருக்கிறதுனாலதான் அவ செத்ததுக்கு அப்புறமா கூட அவ உயிரோட இருக்கிற மாதிரி அந்த லெட்டர் எல்லாம் எழுதிட்டு இருப்பா. அண்ட் இவ போலீஸ் ஸ்டேஷன் போனப்போ அந்த ஃப்ரெண்டுக்காரியோட அம்மா கார் இந்த பொண்ணோட மூஞ்சில துப்புறதுக்கான ரீசன் அதான். இப்ப நம்ம ஹீரோயினுக்கு ஆப்போசிட்ல சின்ன வயசு ஹீரோயின் வந்து உட்காரு. அப்ப ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் பாத்துட்டு இருக்கு. இது எல்லாத்தையுமே அந்த ஏலியன்ஸும் பாத்துட்டே தாங்க இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினை படுக்க வச்சு இந்த ஏலியன்ஸ் எல்லாம் அதுங்களுக்குள்ள என்னத்தையோ பேசிக்குது. அப்படி பேசிட்டு இந்த ஏலியன்ஸ்க்கு மேல ஒரு ஹெட் இருக்கும் போல, அந்த ஹெட்டுக்கிட்ட என்னத்தையும் சொல்ல மேல இருந்து ஏதோ ஒரு சத்தம் வருது. அந்த சத்தம் வந்ததுமே இந்த ஏலியன்ஸ் எல்லாம் நம்ம ஹீரோயினை மறுபடியும் பூமிக்கே அனுப்பி வச்சிருது. அப்படி வந்ததுமே விட்டத்தை பார்த்துட்டு நம்ம ஹீரோயினும் பைத்தியம் மாதிரியே சிரிச்சிட்டு இருக்கா. இப்ப கட் பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில காமிச்சா நம்ம ஹீரோயின் மேக்கப் எல்லாம் போட்டு ஜாலியா அவளோட சைக்கிள் எடுத்துக்கிட்டு எங்கேயோ போயிட்டு இருக்கா. அதுவும் வழக்கத்துக்கு மாறா ரொம்ப சந்தோஷமா ரொம்ப கான்பிடன்ஸா போயிட்டு இருக்கா. அப்போ இவளுக்கு பிடிச்ச ஒரு பையன் இருப்பா இல்லையா, அந்த பையனுக்கு கை காட்ட அவனும் பதிலுக்கு நம்ம ஹீரோயினுக்கு கை காட்டுறான். ஆனா அவனோட தொண்டையை பாருங்களேன், அங்க இந்த ஏலியன் சம்ச கிரியேச்சர் இருக்கு. அவ உடம்புல மட்டும் இல்லைங்க, எல்லாரோட உடம்புலயுமே அந்த கிரியேச்சர் இருக்கு. அண்ட் படத்தோட ஸ்டார்டிங் சீன்லயே நம்ம ஹீரோயின் பத்தினா ஜாலியா பாட்டை போட்டு அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறதுக்காக பிராக்டிஸ் எல்லாம் பண்ணிட்டு இருப்பா. எதுக்காகனா இவ பார்த்தா இல்லையா ஒரு பையன், அந்த பையன் கூட சேர்ந்து டான்ஸ் ஆடணும்னு நினைச்சிருப்பா. இப்ப நினைச்ச மாதிரியே அந்த பையன் கூட சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கா. அப்ப அப்படியே கேமரா மேல போனா அந்த இடத்துல எக்கச்சக்கமான ஏலியன் ஸ்பேஸ்ஷிப் பறந்துட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவள்தாங்க அப்படியே இந்த இடத்துல படம் முடியுது. இந்த படத்துல அப்படி என்னதான்டா சொல்ல வராங்க, ஏன்னா கடைசியா நம்ம ஹீரோயின் அந்த ஏலியன்ஸ் தப்பிக்க விட்டுச்சான்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. இந்த படத்தோட டைட்டிலே நம்ம கேட்டதுக்கான ஆன்சர் இருக்கு. அதாவது யாராலையும் உன்னை காப்பாத்த முடியாது. சோ ஹீரோயின் கண்டிப்பா அந்த ஏலியன்ஸ் கிட்ட இருந்து தப்பிக்கல. ஃபர்ஸ்ட் இந்த ஏலியன்ஸ் எதுக்காக நம்ம ஹீரோயினை உயிரோட விட்டுச்சு அப்படிங்கிற விஷயத்த பார்க்கலாம். இப்ப இந்த ஏலியன்ஸ் எல்லாம் பூமிக்கு வந்ததுக்கான ஒரே குறிக்கோள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கிற இந்த மனுஷங்களோட உடம்புக்குள்ள இந்த கிரியேச்சர் ஏத்தி விட்டு அவங்களை கட்டுப்படுத்தணும். அதான் அவங்களோட நோக்கம். அண்ணா அவங்க நினைச்ச மாதிரியே இந்த சிட்டில உள்ள எல்லா மனுஷங்களையுமே அவங்களோட கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. ஆனா நம்ம ஹீரோயினை மட்டும் கொண்டு வர முடியல. அதுக்கான காரணம், சின்ன வயசுல காட்டுக்குள்ள நம்ம ஹீரோயின் தெரியாத்தனமா அவளோட ஃப்ரெண்டை கல்லால அடிச்சு சாகடிச்சிட்டா இல்லையா, அதுக்கப்புறம் இங்க இருக்கிற அந்த மொத்த ஊருமே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை ஒரு விரோதி மாதிரி தான் பார்த்தாங்க. ஒருத்தரும் முகம் கொடுத்து கூட பேச மாட்டாங்க. ஏன் அந்த ஃப்ரெண்டுகாரியோட அம்மாவே பாத்தீங்கன்னா என்ன ஏதுன்னு கூட பேசாம டக்குன்னு அவளோட முகத்துல காரி துப்பிருப்பாங்க. ஆனா அந்த ஃப்ரெண்டுகாரியை அவ வேணும்னு அடிச்சு கொண்டிருக்க மாட்டா, தெரியாம தான் பண்ணிருப்பா. அதுக்காக இப்ப வரைக்கும் அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும் கேட்கணும்னு அவளோட மனசுக்குள்ள ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருக்கு. சோ இவளோட மனசுலயும் மூளையிலயும் எவ்வளவு வலி வேதனை இருக்கு அப்படிங்கிற விஷயத்த அந்த ஏலியன்ஸ் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இவளுக்கு உதவி பண்ணணும், இவளுக்கு கொஞ்சமாவது அந்த சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஏலியன்ஸ் எல்லாம் உருவாக்குன ஒரு இல்யூஷன் தான் இதெல்லாம். அதாவது இன்னும் நம்ம ஹீரோயின் அந்த ஸ்பேஸ்ஷிப் குள்ளதான் இருக்கா. ஆனா அவ அந்த ஸ்பேஸ்ஷிப்பை விட்டு வெளியில வந்த மாதிரியும் மக்கள் கிட்ட சகஜமா பேசுற மாதிரியும் அவளுக்கு பிடிச்ச அந்த பையனோட சேர்ந்து டான்ஸ் ஆடுற மாதிரியான அந்த கற்பனையான விஷயம் எல்லாத்தையுமே அந்த ஏலியன்ஸ் தான் அவளோட உடம்புக்குள்ள இருக்கிற அந்த கிரியேச்சர் மூலமா உருவாக்கி இருக்கு. அண்ட் பல வருஷமா அவளோட மனசுக்குள்ள இருந்து அவளோட ஃப்ரெண்டை கொல்லட்டும் அப்படிங்கிற குற்ற உணர்ச்சியும் போக்கிருக்கு. அண்ட் இந்த படத்துலயே எனக்கு ரொம்ப பிடிச்ச ரொம்ப ஆச்சரியமான இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்துல டைலாக்கே கிடையாதுங்க.
நம்ம ஹீரோயின் இல்யூஷன்ல அவரோட ஃப்ரெண்டு கிட்ட என்ன மன்னிச்சிரு அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவா பாத்தீங்களா? அந்த ஒரு டைலாக்க தவிர அந்த படத்துல வேற எந்த டைலாக்குமே கிடையாது. அப்புறம் எப்படி அந்த படத்தை போர் அடிக்காம இவ்வளவு நேரம் பார்த்து எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்துல வர பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாமே சூப்பரா இருக்கும். அதாவது இந்த ஏலியன்ஸ் வர்ற சவுண்டு, அவங்க பேசுற சவுண்டு, கத்துற சவுண்டு, இது எல்லாமே செமையா இருக்கும். அதை வச்சு ஸ்கோர் பண்ணி இந்த படத்தை இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பா இந்த படத்தை எடுத்த மனுஷனை பாராட்டியே ஆகணும். அண்ட் இந்த படத்தோட எண்டிங்ல ஒரு சில மாறுதல் இருக்கலாம். ஏன்னா ஒரு இதுதான் எண்டிங் அப்படிங்கிற விஷயத்த சொல்லல, எனக்கு தெரிஞ்சது நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை வச்சுதான் எண்டிங் சொல்லியிருக்கேன். சோ ஒருவேளை இல்ல இல்ல இந்த எண்டிங் வேற மாதிரி இருக்கலாம் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தோணுச்சுன்னா கூட தாராளமா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். அண்ட் இந்த வித்தியாசமான படம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் தட்டி விட்டுருங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you.